ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. சனி பகவான் உங்க ராசியில உச்சம் பெற்றிருந்தாலும் நீச்சம் பெற்றிருந்தாலும் நட்பு பெற்றிருந்தாலும் பகை பெற்றிருந்தாலும் கவலைப்படாதீர்கள். ஏனென்றால் உங்களுடைய திசை புத்தியை பொறுத்த சனி பகவான் வேலை செய்வார். உங்களுக்கு ஒரு சுப திசை, அதாவது உதாரணமா குரு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், சனியுடைய தாக்கம் பெருசா இருக்காது. ஒரு சுக்கிர திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், சனி பெருசா கெடுதல் செய்ய மாட்டார். அப்ப சனி திசையில் அல்லது ராகு திசையில் அல்லது கேது திசையில் அல்லது செவ்வாய் திசையில் அல்லது சூரிய திசையில் அல்லது சந்திர திசையில் இதுதான் கொஞ்சம் அதிகமாக சனி தன்னோட வேலையை காட்டுவார், அனுபவத்தை கொடுப்பார். உடனே சனி கெடுத்து போட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க. சனி யாரையும் கெடுக்கவும் மாட்டாரு, யாருக்கும் துன்பம் கொடுக்கவும் மாட்டார். பொதுவா சாமியை நம்ம கும்பிட்றோம், சனி சனி பகவானையே நம்ம கும்பிட்றோம். ஆனாலும் நம்மளுடைய தீவினை பயனுக்கு தகுந்த மாதிரி அவர் தண்டனை கொடுத்துருவார். நான் இங்க சாமி கும்பிட்டாலும் சரி கும்பிடினாலும் சரி அதுக்குரிய பலன் கண்டிப்பாக கொடுத்துருவார். அப்ப சனி திசையை பொறுத்து தான் பலன் செய்யும். சுப திசைகள் நடக்கும் பொழுது, உதாரணம் சுக்கிர திசை, குரு திசை, புதன் திசை நடக்கும் பொழுது பெரிய பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்காது. அப்ப திசைகள் அந்த லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு அல்லது சூரியனுக்கு மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் வரும் பொழுது சனி அந்த சமயத்தில் கோச்சார ரீதியாக ஏழரை சனியாகவோ அல்லது அர்த்தாசிரம சனியாகவோ அல்லது கண்ட சனியாகவோ அல்லது அஷ்டம சனியாகவோ அல்லது கர்ம சனியாகவோ வரும் பொழுது கண்டிப்பா அனுபவத்தை கொடுத்து உங்களை தூக்கி விடுவார், இல்லை இறக்கி விட்டுருவார். அது உங்க திசையை பொறுத்து தான் செய்யும். அப்ப திசைப்படிதான் சனி வேலை செய்வார். ஏனென்றால் சனி கர்மாக்காரகன். கர்மாக்காரகன் கண்டிப்பா தவறு செய்ய வாய்ப்பே இல்லை. சனியை கண்டு சிவனே ஓடி ஒளிஞ்சார், முருகனை கோமணத்தோட வந்து நின்னார், விநாயகருக்கு ஞானத்தால் கிடைச்சிச்சு, ராமே பொண்டாட்டி பிரிஞ்சார், மகனை பிரிஞ்சார், பதிமூணு வருஷம் வனவாசம் போனார்.
நிம்மதி இல்லாமல் இருந்தார். இதெல்லாம் சனி பகவானுடைய வேலைகள். எப்பொழுது? ஏன்னா ராமர் வந்து இளம் வயசுல போனார்னு சொல்றோம். அப்ப இளம் வயசப்ப அவர் பிறந்து புனர்பூசம், அடுத்தது வந்து சனி திசை. சனி திசை ஏன்னா அவர் கடக ராசி, கடக லக்னம். அவர் சனி வந்து அவருடைய ராசிக்கு அவருடைய லக்னத்திற்கு ஏழு எட்டுக்குரியவர். ஏழாம் இடம் கலத்தரஸ்தானம், எட்டாம் இடம் ஆயுஸ்தானம், ஏமாற்றம் இழப்பு அவமானத்தை கொடுக்கிறது. அப்போ அவருக்கு சனீஸ்வரன் நடக்கும் பொழுது இளம் வயசு, சனீஸ்வரன் நடக்கும் ஏன்னா சனீஸ்வரன் பத்தொன்பது வருஷம். அப்போ அது வந்து குரு திசை ஒரு நாலு வருஷம் மேக்சிமம் வரும். அது மூணு வருஷம் ஒரு இருபத்தொரு வயசு. அப்போ ஒரு பதினாலு பதினேழு வயசுலேயே அவர் கிளம்பிட்டார். இதைத்தான் சனி செய்வார். அப்போ திசையை பொறுத்து தான் சனி நல்லதோ கெட்டதோ செய்வார். ஏனால் அந்த திசை வரும் பொழுது அவர்களுக்கு அந்த கோச்சார ரீதியாக சனி எங்கு இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் பலன் கிடைக்கும். கண்டிப்பாக அப்படிதான் இருக்கும். ஏன்னா சனி வந்து தனிச்சு செயல்படவே மாட்டார். அவருக்கு இட்ட கட்டளையை கரெக்டாக செய்வார். அவர் சனி ஒழுக்கமான கிரகம், நீதிமான், நேர்மையானவன், தர்மவான். அப்ப அவர் என்ன செய்வார்? அவருக்கு கொடுக்கிற வேலையை கரெக்டாக செஞ்சிருவார். அப்ப திசைப்படிதான் சனி பகவான் நல்லதோ கெட்டதோ செய்வாருடைய தனிச்சு அவர் நல்லதோ கெட்டதோ கண்டிப்பா செய்ய மாட்டார். அவர் திசை வரும் பொழுது கண்டிப்பா கெட்ட வீடுக்கு விட மாட்டார். ஏன்னா கெட்ட வீடுக்கு அவருக்கு தான் ஏமாற்றம், அவருக்கு அசிங்கம். பெரும்பாலான சனி திசையில் அவர் திசை அவருடைய லக்ன ராசிப்படி எப்படி வருதோ அதை பொறுத்து பலன் கொடுப்பார். உதாரணமாக ராமஜாதத்தை எடுத்துக்குவோம். ராமருக்கு பட்டாபிஷேகத்தை நிறுத்தினாரு, கல்யாணத்தில் பிரச்சனை வந்துச்சு, நாட்டை ஆளுமே போனார். ஆனால் உயிர் போகல. அது வச்சுக்கோங்க. சனி கொள்ளான், சனி திசையில் சனி கொள்ளான் தொண்ணூறு சதவீதம் நோட் பண்ணிக்கோங்க. ஒருத்தர் சனி சனிக்கிறப்ப கஷ்டம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், ஏமாற்றம் இருக்கும், அவமானம் இருக்கும், நிம்மதி கெடும், போராட்டமயமா வாழணும். ஆனால் உயிர் போகாது. ஆக மொத்தம் சனி பகவான் தன்னுடைய ராசியில் எங்கிருந்தாலும் அவர் திசை வரும் பொழுதோ அவர் கோச்சாரி வரும்போதோ திசா புத்திப்படி லக்னத்திற்கோ ராசிக்கோ அல்லது சூரியனுக்கோ மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் கிரகங்களிலிருந்து திசை நடக்கும் பொழுது சனி பகவான் தன்னுடைய தீட்சணிய பறவை அதிகப்படுத்தி அவங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்து அனுபவத்தை கொடுத்து வெற்றியை கொடுப்பார். சனி பகவான் திசைப்படிதான் செயல்படுவார். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க.